நினைவாக கௌதம், ஆறு திருச்சி அன்பில் ஆட்சியப்பன் நாட்டார், ஏழு வெற்றியூர் சிங்கத்தரையம்பலம்.
ஓடின ஓடின.
ஒரே மாதிரி போன, ஒரே மாதிரி போங்க. கடியாப்பட்டி ராவந்தம்பட்டி கிராமத்தார்கள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு பெரும்படி வேட்டி வந்த அம்மன் துணை, இரண்டாவதாக சாத்தான்குளம் ஐஓசி பாலா, மூன்றாவதாக ஐயங்கோட்டை சித்தரச்சாம்பட்டி நேதாஜி ஸ்டுடியோ. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள் வேன் ஒரே மாதிரி ஓட்டு, ரொம்ப வரத்தாதே வேணும்.
கொஞ்சம் மெதுவா போ.
ரெண்டு நாலு ஆறு
ஓடி ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள்.
ஓடிக்கடா.
முதல் பரிசை பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார், இரண்டாவதாக சாத்தான்குளம் ஐஓசி கிருஷ்ணன், மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டாணம் காட்டா நினைவாக அகிலேஸ்வரர். கடுமையான போராட்டம். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணையா மாவூர் மணித்தேவர் நினைவாக பிரகன்யா மூவனா சாத்தான் குளம்மா ஐயன் கோட்டையா அன்பில் நாட்டாரா. கடுமையான போராட்டம். சேதுராப்பட்டி நவீன் கோழிப்பணி medical சார் நினைவா கௌதமா. பைக் வா, பைக் வா, பைக் வாங்க, பைக் அப்புறம் அனுப்புங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் பைக் வாங்க. இரண்டாவதாக மாவூர், மூன்றாவதாக பெருங்குடியா, நான்காவதாக ஐயன் கோட்டாய், ஐந்தாவதாக கல்லன் பிரியா சேதுரா பட்டியா, திருச்சி அன்பு ராசியப்ப நாட்டாரா, வெற்றியூர் சித்தரச்சாம் பட்டியா,
ஓடி ஓடி
ராவுத்தம் பட்டியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். முதலாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை சின்னப்ப நாச்சியார், இரண்டாவது பிடிப்பதற்கு ராவுத்தம் பட்டியா. கடுமையான போராட்டம். மாவூரா அன்பு திருச்சியா வெற்றி ஊரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். பைக் வேணும், பைக் பைக் வந்து பாருங்க. முதல் பரிசை பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை சின்னப்ப நாச்சியார். கடுமையான போராட்டத்தின் பிறகு மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திர பட்டாணம் காட்டா நினைவாக அகிலேஸ்வரர். இரண்டாவதாக ஐயன் கோட்டை நிறுவலிங்க ஐயனாசனர். ஐயன் கோட்டை ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டாணம் தாத்தா நினைவாக அகிலேஸ்வரர். இரண்டாவதாக ஐயன் கோட்டை.
ஓடி ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டியார் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை நேதாஜி ஸ்டுடியோ கல்லூரி ஐந்து சாமி துணை. இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு திருச்சி அன்பு ராசியப்ப நாட்டார். மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக பிரகண்டியா மோகன், மாவூர் ராமச்சந்திரன், வட்டானம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெற்றியூர் சிங்கத்தரை அம்பலா அரிமளம் சேத்துவேல் செல்லையனா சித்தல்சாம்பட்டி ஏ ஆர் ரமேஷ் சேர்வாய். ஐந்தாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை சின்னப்ப நாச்சியார். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு சோதுராப்பட்டி நவீன் கோழிப்பனை கொடிக்குளார் சார் நினைவாக கருதம். எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அண்ணே வீடியோ வண்டி வாங்குறேன், என்ன பைக் என்ன இந்த மூணு நாலு வண்டி பைக் வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு நேதாஜி ஸ்டுடியோ, இரண்டாவது திருச்சி அன்பு, மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெற்றியூர் சிங்கத்தரை அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் நேதாஜி வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா, அரிமளம் சேத்துமேல் செல்லையனா சித்தரச்சாம்பட்டி ஏ ஆர் ரமேஷ் சேர்வாய். மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன்.
ஓடிக்க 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 ஓடி.
நான்காவது நான்காவதாக மாவூர், ஐந்தாவதாக பெருங்குடி. விடுதலை வாங்கல வாங்கல வாங்கல. அடே மாட்டுக்கார சொன்னா வந்துருங்க, அட்வான்ஸா வச்சிருங்க, பைக் வாங்க. முதல் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் கள்ளந்திரி ஐந்து சாமி துணை நேதாஜி ஸ்டுடியோ.
அப்படியே ஓரங்கட்டு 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 பி.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு திருச்சி அன்பு ராசியப்ப நாட்டா.
ரைட்ல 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 ரைட்ல
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்தரை அம்பலா மரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் சித்தலச்சாம்பட்டி ஏ ஆர் ரமேஷ் சேர்வாய். நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பத்தானம் காத்தாய் நினைவாக ஐயனார்.
போட்டு முடியும் போட்டு நான் எல்லாத்தையும் காமிச்சு விட்டுருந்தேன்.
வேண்டி வந்த அம்மன்
ஆளு
மரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் சித்தலச்சாம்பட்டியை சேர்ந்த ஏ ஆர் ரமேஷ் சேர்வை.
அவன் எப்போ பார்த்தாங்க அப்படிதான் பண்றான். இந்நேரம் செத்துருப்பான். அவன் எப்பயுமே தான் பண்றான்.
நான்காவது புதுக்கோட்டை மாவட்டம்
எட்டு நிமிஷம். பின்னாடி பைக் எடுத்துட்டு
வட்டானம் காத்தாய் நினைவாக கடுமையான போராட்டம். ஆறாவதாக ராவுத்தம்பட்டியா சேதுரா பட்டியா கொடிக்குளமா?
ஏன் போகிறதா ஓட்டிடு. முன்னாடி
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள்.
முன்னாடி போக வேண்டியது ஊருக்குள்ள போவோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு முதல் முதல் பரிசை பெறுவதற்கு
அந்த இது போயிரு. அந்த வயசான பேர் ஓடுறா. அது பார்த்து போட்டு ஓட்டு. ஒழுக்கம் பார்த்து போ. ஈரத்துக்குள்ள போகிற ஒழுக்கம்டா. ஓட்டு ஓட்டு. அது வரலட்டான் அவன் எதுக்கு போகுது?
முதல் பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் கள்ளக்குடி முத்துவேல் சாமிகளை நேதாஜி ஸ்டுடியோ.
வராம இருந்தா சொல்றேன், ஓரம் கட்டிடு.
இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகர் அன்பு ஆச்சியப்பன் நாடார் நாட்டார்.
முன்னாடி போற, முன்னாடி போக முடியாது. போடுடா.
மூன்றாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் கரைமல் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஏ ஆர் ரமேஷ் சேர்வை சிங்க. நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன்.
முன்னாடி மாடு வருதா? கேமரா இருக்கு. அண்ணா ஓடிக்கிறேன். அண்ணே மாடு ஓடுது, ஓடிங்க ஓடிங்க. மாடு சேர்ந்து ஓடிங்க. ஏய் என்னையா ஓட்டுற? ஏன் அப்படி எல்லாம் கொடுக்குற?
முதல் பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் கள்ளக்குடி ஐகோயில் சாமி துணாய் நேதாஜி ஸ்டுடியோ முதலாவதாக. இரண்டாவதாக திருச்சி மாநகர் திருச்சி அன்பு ஆட்சியப்பன் டாடா சேத்துமேல் செல்லையனார் அரிமலா சித்தலச்சாம்பட்டியை சேர்ந்த ரமேஷ் சேர்வாய் மூன்றாவதாக.
ஓடி ஓடிய அட்வான்ஸ் வச்சு
நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாணம் தாத்தா நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்தாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ராவுத்தம்பட்டியை சேர்ந்த ராவுத்தம்பட்டியை சேர்ந்த ஏ எல் அழகு சேர்வை நினைவாக ஏ எல் முத்து கருப்பன் சேர்வாய் பாண்டி கோயில் பாண்டிச்சாமியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை. இரண்டாவதாக திருச்சி மாநகர் திருச்சி அன்பில் ஆச்சியப்பன் நாட்டார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா சித்தலச்சாம்பட்டியை சேர்ந்த ஏ ஆர் ரமேஷ் சேர்வாய். நான்காவதாக மாவூர் மணித்தேராவத்தம்பட்டியை சேர்ந்த ஏ எல் எம் அழகு சேர்வை நினைவாக A L M A Muthukaruppan Servai. ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதலிடத்தை பிடிப்பதற்கு நீயா நானா என கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணனா, கமலா, இன்பா, சலீமா, கடுமையான போராட்டம்.
ஓடி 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 ஓடி
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பிறகு வட்டிக்கிறதா சாரதியில் கவனம். அங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், கவுத்துட்டு போனேன், கைட்ட போனேன், கால்ட்ட போனேன்ற வேலையே இருக்கக்கூடாது.
ஓடி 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 ஓடி
பிறகு வட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகர் அன்பு ஆட்சியப்ப நாட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி என்பார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை கள்ளந்திரி ஐந்து சாமி துணை நேதாஜி ஸ்டுடியோ. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெற்றியூர் சிங்க வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் சித்தலச்சாம்பட்டி அழகு தேர்வு நினைவாக ஏஎல்எம்ஏ முத்துக்கருப்பன் சேர்வை ராவுத்தன் பற்றியா பாண்டுகோவில் பாண்டு சாமியா. ஆறாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை சின்னப்ப நாச்சியார். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகளிலே ஆறு. செங்கர ரோட்டில் திருப்பிக்கிறீர்களாமே. மேல இருக்க ஆளு மட்டும் கல்யாணம் காட்சி பண்ணாலும் உள்ள இருக்கலாம் கல்யாணம் காட்சி பண்ணிட்டாங்க, பாத்துக்கிறங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகர் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி என்ப என்ப இணைந்து திருச்சி மாவட்டம் சிபி வருமன் சிபி வருமான் ஓட்டி வருகின்ற சாரதி என்ப. உள்ள போயிட்டு பாட்டுக்கு அப்புறம் மாடு போன ரிவர்ஸ் வருவோம். உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க, உள்ள போங்க. சும்மா அப்படியே அப்படியே இருக்கட்டும். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகர் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் திருச்சி மாவட்டம் சிபி வருமான்.
ஓடி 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 ஓடி.
டக்குன்னு ரெடி திருப்பி வச்சுக்கோ.
கொடி வாங்கி கொடு, கொடி வாங்கி.
வா வா. ஓடி ஓடி. ஒரு வாரத்தில் சைட்லேயே வச்சுக்க அப்படியே. திரும்ப முடியலையா? பார்த்து பார்த்து தலைவா, உள்ள உள்ள போயிடாத.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்பன் நாட்டார் திருச்சி சிசி வர்மா ஓட்டி வருகின்ற சாரதி எம்ஜிஆர்.
ஓடி ஓடிய அட்வான்ஸாக ஓடிய.
இரண்டாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக கரைமேல் சேத்துமேல் செல்ல என அரிமலா. மூன்றாவது சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி இரண்டல்ல எட்டு வண்டிகள் போச்சா பெரும்படி அங்கிட்டு போச்சா. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகளே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட திருச்சி அன்பில் ஆட்சியப்பன் நாட்டார் சிசி தர்மன் அவருடைய மாடு முதல் மாடா.
ஓடிய ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார்
ஓடி ஓடி.
ராமத்தம்பட்டியை சேர்ந்த அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வையா. ஒன்றல்ல நான்காவது எங்களுக்கு ஐயன் கோட்டையா மாவூரா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு இந்த பைக் யாரு முன்னாடி வாங்க, கொஞ்சம் கோச்சுப்படாம வாங்க. காலையில செத்த மில்ல விட்டுறாங்க வாங்க. அண்ணே வாங்கண்ணே, பத்து சொல்லுக்காரனே வாங்கண்ணே, கமிட்டி சொல்றாங்க வாங்கண்ணே. எவ்வளவு சிரமப்பட்டு இந்த பந்தயம் நடத்துறாங்க பாருங்க. அப்படியாங்க காவல்துறையிட்ட போய் கையை கட்டிக்கு நிக்கலன்னு தெரியும் பந்தயம் நடத்துறது எப்படின்னு. வாங்க. முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் சிபி பருமன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் சித்திரச்சாம்பாட்டி ஏ ஆர் ரமேஷ் சேர்வையா சேர்ந்த ஏ எம் அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வையா ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் நேதாஜி ஸ்டுடியோவா மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் வட்டார காட்டாயின. போடுங்க சார், போடுங்க. பைக் யாரும் வரக்கூடாது. இந்த வீடியோ வண்டியை தவிர மற்ற பைக் தம்பி வந்தது தம்பி அப்படியாங்க. என்ன இப்படி பண்றீங்களே? இன்னும் நூறு ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு ஏன் இப்படி படுத்துறீங்க? முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் சிபி வர்மன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். மூன்றாவதாக ராவுத்தன்பட்டியை சேர்ந்த அழகு சேர்வை நினைவாக ஏ L A L A Muthukaruppan Servai Ravuthampattiya Pandiyavel Pandichami. பட்டியை சேர்ந்த ஏ எல் எம் அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வை. தம்பி வரசு ஓட்டிக்கிறேன்னா சாரதிகள் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன் வேலையெல்லாம் இருக்கக்கூடாது.
ஓடி ஓடிக்க.
நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறீங்க.
இறக்கி நிப்பாட்டு, இறக்கி நிப்பாட்டு, இறக்கி நிப்பாட்டு, இறக்கி நிப்பாட்டிக்க. ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டே இரு. ஏய் போக முடியாது, ஸ்டார்ட் பண்ணி பார்த்துக்கிட்டா.
வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதிகள் கவனம்.
ஓட்டி ஓட்டிக்க, இங்கே போக முடியாது, கரெக்டாக பிளான் பண்ணு.
வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதிகள் கவனம். வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதிகள் கவனம். வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதிகள் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி திருச்சி அஞ்சு ஆசியப்ப நாட்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அரிமலை சேத்துமேல் செல்ல ஐயனார்.
போடுறா போடி.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் கல்லந்திரி ஐயத்தை சேர்ந்த ஏ எம் அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வாய் பாண்டியரை பாண்டியசாமி. கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாளம் காத்தா நினைவாக அகிலேஸ்வரன். வேன்மெதுவாக வேகத்தில் பைக்கு போங்க தம்பியெல்லாம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகளிலே முதல் படி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் வரசு ஓட்டிக்கிறீங்க.
ஆஃப் ஆயிடுச்சு.
கமல் துணை சாரதி கொஞ்சம் அட்வான்ஸ் இறங்கி வச்சுக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க. இங்க வந்து பஞ்சாயத்துல சொல்லிக்கிட்டு எங்களை போட்டு இம்சம் பண்ணாதியா. கடுமையான போராட்டம்.
ஓடி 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 ஓடி. அண்ணே வாணே வாணே.
ஒன்றல்ல இரண்டல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு
கொஞ்சம் ஸ்லோவாக போடா.
இன்பா கண்ணனா கமலா. ஒன்றல்ல இரண்டல்ல மாட்டார்.
கொஞ்சம் ஸ்லோவாக போ.
முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி அன்பு ஆச்சியப்ப நாட்டார் சிபி பர்மான். ரெண்டு பேர் ரெண்டு சாரதி சண்டை எடுக்க கூடாது. இங்க வந்து சொல்லுங்க, ஏதாவது இருந்தாலும் பாத்துக்கிடுவா. வரசு ஓட்டிக்கிறீங்க. மாட்டு எங்கிட்டு இருந்து அங்கிட்ட மறிக்கிறதா, அங்கிட்ட இங்கிட்டு மறிக்கிற வேலை வச்சுக்கிற கூடாது. ஏன் போட்டா ஒன்று இரண்டல்ல எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள்.
ஓடிக்க வேதர ஓடி ஓடி
முதலில் கொண்டு எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் சிபி பர்மான். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை நேதாஜி ஸ்டுடியோ. ஒன்றம் கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா மரிமலம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஏ ஆர் ரமேஷ் சேர்வாய். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை கிள்ளத்துறை ஐந்தோவில் சாமி துணை. கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு மாவூரா ராவுத்தம்பட்டி பாண்டி கோவிலா.
ஓடி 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 ஓடி.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல விரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிகள் கவனா. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு. திருச்சி அன்பில் ஆச்சியப்பன் நாட்டார் சிபி பர்மன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஏ ஆர் சித்தலச்சாம்பட்டியை சேர்ந்த ஏ ஆர் ரமேஷ் சேர்வாய். நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் சத்தானம் காத்தாய் நினைவாக ஐனேஸ்வரனா. போராட்டம்.
இப்போதான் வந்தோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு இன்பா கண்ணனா கமலா.
அங்கேருந்து கிளம்புனதே நம்ம ஊர்லேருந்து அஞ்சரைக்கு தான் கிளம்பணும்.
கடுமையான போராட்டம்.
One hour.
முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பில் ஆச்சியப்பன் நாட்டார் சிபி பர்மன். வளைவு வளைவு சாரதிகள் கவனம், வளைவுவா கவனங்கள் சாரதிகள் கவனம், மாடு பதனம். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பெரசு வட்டிக்கு சாரதி கவனம். ரெண்டு ஒண்ணு வண்டி ரெண்டு
ஓடி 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 ஓடி.
ரெண்டு ஒண்ணு வண்டி ரெண்டு நீரா வரசு ஓட்டிக்க ஓட்டாளி ஓட்டாளி வரசு ஓட்டிக்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருச்சி திருச்சி திருச்சியா முதலாவதாக திருச்சி திருச்சியா புதுக்கோட்டை மாவட்டம் ராவுத்தம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டிகளுக்கு பந்தயத்தில ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா மரிமலம் சேத்துமேல் செல்ல ஐயனார்.
ஏ ஆர் ரமேஷ் சேர்வை சிங்கை. நான்காவது இடத்தை பிடிப்பது ஏ எல் எம் அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வாய்.
ஓடி ஓடி
எட்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
ஓடியா.
முதல் பரிசை பெறுவதற்கு இன்பா, கண்ணனா, கமலா கடுமையான போராட்டம். சலீமா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு அரி முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆச்சியப்பன் நாட்டார் திருச்சி சிபி வர்மன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மாள் நேதாஜி ஸ்டுடியோ சித்தளிச்சாம்பட்டி. மூன்றாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஏ ஆர் ரமேஷ் சேர்வாய். விரசு வட்டிக்கிறங்க, நாலு அஞ்சு விரசு வட்டிக்கிறங்க, பாலா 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 விரசு வட்டிக்கிறங்க, விரசு ஓட்டிக்கிறங்க, நாலு அஞ்சு விரசு ஓட்டிக்கிறீங்க. இங்க வந்து பஞ்சாயத்து சொல்லக்கூடாது. ஒன்றல்ல இரண்டல்ல, கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் திருச்சி சிபி பர்மான் சித்தளிச்சாம்பட்டி. மூன்றாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் வெற்றியூர் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஏ ஆர் ரமேஷ் சேர்வாய். நான்காவதாக மாவூர், ஐந்தாவதாக ராவுத்தம்பட்டி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பியால் ஆச்சியப்பன் நாட்டார் சிபி பர்மான் ஓட்டி வருகின்ற சாரதி இன்ப. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவள்ளியம்மன் நேதாஜி ஸ்டுடியோ
ஓடி ஓடி
Ravuthampatti Netaji studio Netaji studio. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஏ ஆர் ரமேஷ் சேர்வாய். கமலா கண்ணனா இன்பா, கமலா கண்ணனா இன்பா, கமலா கண்ண சுந்தரவல்லி அம்மன் துணை.
ஓடி ஓடியா ஓடி
ராவுத்தன்பட்டி நேதாஜி ஸ்டுடியோ.
ஓடி ஓடி.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு போட்ட மேற்கொண்டா வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா வெற்றியூர் வெற்றியூர் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஏ ஆர் ரமேஷ் சேர்வை சித்தளிச்சாம்பட்டி. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார்.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவள்ளி அம்மன் துணை. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சித்தலச்சாம்பட்டி ரமேஷ் சேர்வை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். யாரோ ஓரம் கட்டியிருக்க போட்டு கீழ் வேலைக்கு போக முடியாது. எல்லாம் ஏத்திட்டு பாட்டுக்கு ஓரம் கட்ட முடியாது. பாத்துக்க போச்சா போச்சா ஐயா கேட்கோ இல்ல பஸ்டே செஞ்சிருக்கலாம்ல. முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பு ஆச்சியப்ப நாட்டார் சிபி பருமனா.
ஓடி ஓடி
அண்ணா இடையில கொடி வாங்குறோம் கரெக்டா இந்த கூடம் பத்து வாங்குறேன். யார் மடிக்கிறான் பாருங்க. திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார்.
ஓட்டு ஓட்டு லெஃப்ட்ல போய் கடையில் வை, கடைக்கிட்ட வை, இந்த இறக்கத்துல வைடா.
இரண்டாவதாக ஐயங்கோட்டை ராவுத்தம்பட்டி நேதாஜி ஸ்டுடியோ வரசோட்டி நினைக்கிறா நினைக்கிறேன்.
அண்ணா இருண்ணே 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 நிப்பாட்டு, ஓரத்தில் லெஃப்ட்ல நிப்பாட்டு.
முதல் மாடா திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் சிபி பருமன்.
இறக்கிடுறாங்களா?
இரண்டாவதாக ஐயங்கோட்டை சுந்தரவல்லியம்மன் கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை ராவுத்தன்பட்டி நேதாஜி ஸ்டுடியோ. மூன்றாவது பரிசை பெற்ற மாற்றி உண்மையாளர் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அரிமளம் சேர்த்து மேல் செல்ல ஐயனா.